கிறித்துவ நெறி அதிகம் வலியுறுத்துவது அன்பைத்தான். அன்பு செலுத்து, அன்பை பெறு என்பதே வெவ்வேறு சொற்களில் சொல்லப்படுகின்றன. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திரு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்றுதான் இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த மனிதகுலத்துக்கு கற்றுத்தந்த மதிப்பீடுகளை வரிசைப்படுத்தினால் சமத்துவம், சகோதரத்துவம், ஒற்றுமை, இரக்கம், நீதி, தியாகம், பகிர்தல் ஆகியவற்றைத்தான் சொல்ல முடியும். மனிதர்கள் அனைவரும் சமம் என்பதுதான் சமத்துவம். யாரையும் வேற்றுமையாக பார்க்காதே என்பதுதான் சகோதரத்துவம். அனைவருடனும் சேர்ந்து வாழ் என்பதுதான் ஒற்றுமை. ஏழைகள் மீது கருணை காட்டு என்பதுதான் இரக்கம். அநீதிக்கு எதிராக குரல் கொடு என்பதுதான் நீதி. மற்றவர்களுக்காக வாதாடு என்பதுதான் தியாகம். உன்னிடம் இருப்பதை இல்லாதவருக்கு கொடு என்பதுதான் பகிர்தல். இதைத்தான் கிறிஸ்துவம் சொல்லுகிறது. இத்தகைய குணங்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் இருந்தால் அதுதான் சமத்துவ நாடாக அமையும்.